இந்திய சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராக வலம் வருபவர் தாங்க இசைஞானி இளையராஜா அவர்கள். கடந்த நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி துவங்கிய அவரோட இசை பயணம் தற்போது வரைக்குமே நீடித்து வருது. இது வரைக்கும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, ஆங்கிலம், மராத்தி என பன்மொழிகளில் அவர் இசையமைச்சும் இருக்காரு. கடைசியாக இவரோட இசையில் வெளியான விடுதலை படத்தோட பாடல்கள் பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் அடிச்சிருக்கு. இந்த நிலையில சினிமா நிகழ்ச்சி ஒன்றில் இசைஞானி இளையராஜா அவர்கள் பேசிய பழைய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருதுங்க. அந்த வீடியோவில் மறி மறி நின்னே என்ற பாடலை பாடிய அவர், இந்த பாட்டை எங்கே நான் எங்கே போடுறது, இந்த மாதிரி கதை கொண்டு வரவங்க கிட்ட போடலாம், இந்த மாதிரி சுச்சுவேஷன் கொடுக்குறவங்க கிட்ட போடலாம், இது மாதிரி எத்தனையோ பாடல்கள் நமக்கு முன்னோர்கள் போட்டிருக்காங்க. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல இதையெல்லாம் அழியாத பாடல்கள், உள்ளத்தையும் உயிரையும் உருக்கக்கூடிய பாடல்கள்.
இந்த பாடலை இன்னைக்கு விஜய்க்கு போட முடியுமா? நானே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நான் பொய் சொல்லலை. பாடுனா நீங்கள் உட்கார்ந்து கேட்பீங்களா? எழுந்து போக மாட்டீங்க. இல்லை அஜித் பாட முடியுமா? பாடலும் இசையும் உள்ளத்தையும் உயிரையும் உயர்ந்த நிலைக்கு எடுத்து போவதா இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு எங்கே போய் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் யோசிங்கன்னு பேசியிருக்காருங்க.